ஓம் நம சிவாய.
வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் மெயினாக பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். இது வரைக்கும் அவர் 9ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு வந்து வக்கரமாகிறார். இந்த மாதம் கடைசியில் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசியில் இருக்கிறவர், இந்த மாத கடைசியில் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த சூரிய பகவான் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த புத பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். அப்போ சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். இப்போ குரு வக்கர ஆகிறாரு, சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த கிரகங்களுடைய தன்மை இப்படி இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் நிறையா மாறுபட்ட பலன்களை செய்யும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை கொடுக்குறேன். இப்போ இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கார் சுக்கிரன். இது உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் அது உங்களுடைய ராசியில் இருக்கிறது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது 26ஆம் தேதி வரைக்கும். ஆக இந்த மாதத்தில் கடந்த காலங்களில் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உங்கள் ராசியில் சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரன் அப்படின்னாலே என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இயற்கையாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் இயற்கையாக நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் இருக்கிறது. ஓரளவுக்கு பரவாயில்ல வருமானங்கள். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூடுறதுக்கான வாய்ப்பு. அது இல்லாமல் யாரெல்லாம் நான் பேச்ச தொழிலாக வச்சிட்ருக்கேன், அதன் மூலமாக தான் எனக்கு நல்ல ஏர்னிங் நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதன் மூலமாக வருமானங்கள் இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக இது வரைக்கும் எனக்கு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிரும். அதோட எல்லா விதமான பாண்டு அண்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்கள் கைக்கு இது வரைக்கும் வரலன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ யாரெல்லாம் ரொம்ப நல்லா நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க, குறிப்பாக வெஹிக்கிள்ஸு வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த நவம்பர் மாதங்கிறது ஐப்பசி 15ஆம் தேதியிலேருந்து கார்த்திகை 14ஆம் தேதி வரைக்குமான தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். இந்த காலத்தில் தான் இதெல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு அவர் வக்கரகதியாகி 10ஆம் இடத்துல இருக்கார். நல்லா ட்ரை பண்ணுங்க, நீங்கள் நினைக்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை தான் சனி பகவானும் பார்க்குறாரு. சனி அப்படின்னாலே காலதாமதமான அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறி தடம்னு அர்த்தம். நல்லா எல்லா விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் யாரையெல்லாம் ஃபெய்த்தாக நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு அவங்க கண்டிப்பாக நான் உண்மையானமானாங்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை இந்த மாதம் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயே நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதோட நிறைய எதிர்பாராத வேலை நிமித்தமாக எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஏர்னிங் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, பெரிய மனிதருடைய தொடர்பான வாழ்க்கையில் பெரிய லெவலில் வரணும்னு ஃபீல் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 11ஆம் இடத்துல கேது, எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். அந்த குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மை. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார், அவரும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த 5ஆம் இடம் தான் என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம். அது ரேஸ்லேயோ, லாட்ரிலேயோ, ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ, ட்ரேடிங்லேயோ, மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எதில் வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் ஃபேவரபுளாக உங்களுக்கு இல்லை. ஸோ மற்ற விஷயங்களில் உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்தாலும் எனி ஸ்பெக்குலேஷன் சான்ஸ் இல்லாமல் இருக்குது, கவனம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கூடும், வருமானங்களும் உங்களுக்கு கூடும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நன்மை உங்களுக்கு, சொசைட்டியில் உங்களுக்கான அங்கீகாரம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல அத்தனை கிரகமும் பார்த்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 3-4 கிரகம். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதம் கடன் வராது. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடம்புல எந்த அளவுக்கு நீங்கள் இம்யூனிட்டியை அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே பண்ணிடுங்க. இதெல்லாம் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஆனாலும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அது இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய பிஸ்னஸில் நல்லதொரு லாபம் வருமானங்கள் உண்டு. அதுலேயும் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், 2-3 இடத்துல யூனிட் வச்சுருக்கேங்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கால நேரம் அறிஞ்சு எஃபர்ட் எடுத்து நீங்கள் எல்லாமே பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறது, அதுலேயும் உங்களுடைய பெண் நண்பர்களால், திரும்பவும் சொல்கிறதுக்கான பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, மூத்த சகோதரி இருந்தால் அவர்களால் நன்மை, இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். சிவாலயங்களுக்கு போய் சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் பார்க்குறோம். இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம், குரு பகவான் 11ஆம் தேதி வக்கரமாகிறார் கடகராசியில். இந்த மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ஏற்கனவே செவ்வாய் பகவான் இருக்கார், புதனும் அங்கே இருக்கார் வக்கரகதியில். ஆக இந்த புத பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார். உங்கள் ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர்றார்.
அப்போ பாருங்கள், சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் என்ன, நமக்கு வாழ்க்கையில் மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. அதுக்காக தான் இந்த விவரத்தை சொல்கிறது காரணம். ஆக 3 கிரகங்கள் 2 வெவ்வேறு ராசியில், குரு வக்கரமாகிறார், சனி வக்கர நிவர்த்தியாகிறார். இதெல்லாமே நமக்கு என்ன செய்ய போகுதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய விருச்சிக ராசியில் செவ்வாய் இருக்கார். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த மாதம் பலன் செய்ய போகிறாரு. அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அவர் கொடுப்பார். என்ன, சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. சனி உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் இப்போ 5ஆம் இடத்துல இருக்கார். 5 அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம், காதல்னு அர்த்தம். ஸோ சனி பகவான் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸை உருவாக்குவார். நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை உங்களுக்கு கொண்டு பண்ணுவார். ஆல்ரெடி நான் அஃபயரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். அது இல்லாமல் இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இதெல்லாமே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உருவாக்குவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஏற்கனவே அங்கே ராகு 4ஆம் இடத்துல இருக்கார். யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு சொந்தமாக இடம் இல்லை, அல்லது வீடு இல்லை, வண்டி வாகனங்கள் இல்லை, வீட்டு உபயோகப் பொருட்கள் பெருசாக ஒன்றும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு உண்டு. அதனால் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ராகு அங்கே இருக்கக்கூடிய காலங்கள் இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, உங்களுடைய ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் ரொம்ப கம்மி. இந்த மாதம் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் பெருசாக இருக்கும், பட் லாபம் இல்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கார். அவர் உங்களுடைய 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். 7 உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, 4ஆம் இட இல் ஹெல்த்து, 8 கிரானிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது சர்ஜரி இருந்தாலும் பண்ணிடுங்க, இது ரொம்ப முக்கியம். இதெல்லாமே ஒரு நன்மையை செய்யக்கூடிய கிரகம், அதே சமயத்தில் ஒரு சில பிரச்சனைகளையும் செய்யும். ஒரு பக்கம் உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே கொடுப்பார். இன்னொரு பக்கம் அவருடைய பார்வையின் பலனாக நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுவும் கலந்து தான் இருக்குது. அதனால தான் இந்த இன்ட்ரோடக்ஷன்லாம் நம்ம சொன்னதுக்கு காரணம்.
இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரைக்கும் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஆக நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் இந்த மாதம் நவம்பர் 16 வரைக்கும் உங்களுடைய கரியரில் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் வேலையில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஃபேவரபுளாக இல்லை. அதனால் வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, எனக்கு போனஸ் வரல, அரியர்ஸ் வராமல் இருக்குது, ஹைக் எதுவும் வரல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா நீங்கள் உழைக்க அடுத்தவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக லோனுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் கூட ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாய் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே ஒரு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது மணி ரொட்டேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் தான் நமக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நவம்பர் 11க்கு அப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கான சரியான தெய்வ அனுகூலம் கிடைக்குது. குரு 11ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதியிலிருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ குருவுடைய அனுகூலம் கிடைக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். அது இல்லாமல் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். பிரிஞ்சு போன உறவுகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நிறைய தேடுதல் என்பது நீங்கள் பெரிய லெவலில் பண்ணும்போது உங்களுடைய தேடுதல் சக்ஸஸ்ஃபுல்லாகும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நவம்பர் 11க்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அத்தனை விதமான கம்யூனிகேஷன், மூன்றாம் இடம் அப்படின்னாலே கம்யூனிகேஷன் அர்த்தம். தகவல் தொடர்பை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இது உண்டு. யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நீங்களே டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தா நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் கூட இருக்க வழிய நமக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கா, ப்ராஃபிட் இருக்கான்னா இந்த மாதம் சுமார். ஏன்னா எல்லாமே உங்களுடைய ராசியிலே இருக்கிறாங்க. 2ஆம் இடத்தோட தொடர்பு சனிக்கு மட்டுமே இருக்குது. சனி பகவானுடைய தன்மை என்னென்னா அதிக உழைப்பு, குறைந்த வருவாய். இது அவருடைய இயற்கையான சுபாவம். அதான் இந்த மாதம் நமக்கு இருக்குது. ஆகையினால இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ எவ்வளோக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நான் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அல்லது அப்ராட் போகணும், மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது. 11ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு change of profession, change of places, change of company possibilities 11ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 11க்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அதனால் தேவையில்லாத செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் அல்லது பிரிவினைகள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான மாதமாக இது உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல கேது இருந்து அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய பிரச்சனைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. இந்த மாதத்தில் ஷேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணவங்க நார்மலாகவே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், கம்மியான ரேட்டில் வாங்குங்க. ரேஸில் நார்மலாகவே பண்ணுங்கள், பரவாயில்லாமல் இருக்கும். எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் பரவாயில்லை. நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் கிரிப்டாவில் பெருசாலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். மகாலட்சுமியை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஆக தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் அமையும். நன்றி, வணக்கம். வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதம் பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் இந்த மாதம் 11ஆம் தேதி கடகராசியில் வக்கரமாகிறார். இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஒரு கிரகம் வக்கரமாகுது, ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி ஆகுது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 16ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வர்றார்.
உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற சுக்கிர பகவான் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு பண்ண. அப்போ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால என்னன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய மாறுபட்ட பலன்கள் நடக்கும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷனை சொன்னதுக்கு காரணம். இப்போ தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல செவ்வாய், புதன், அதுக்கப்புறம் 16க்கு அப்புறம் சூரியன், இதெல்லாம் வர்றது. 12ஆம் இடம் அப்படின்னாலே ஒன்று முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த மாதம் எனக்கு கையில் பணம் இருக்குது, பொருள் இருக்குது, எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் பண்ணாலும் சரி, அல்லது வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆக நல்ல விஷயங்கள்னு பார்த்தா முதலீடு தான். ஆக இதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க தேவையற்ற செலவினங்களை நம்ம சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ல் இருக்கிற குரு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, வக்ரகதியில் இருக்கார். அவருமே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற நஷ்டங்கள் இதெல்லாமே இருக்குது. ஒன்று குழந்தைகளால் பிரச்சனை, சகோதர சகோதரிகளால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, இப்படியான பிரச்சனைகள் அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், நெருங்கிய உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முதலீடு அதிகப்படுத்துறது நல்லது, இல்லைன்னா செலவினங்கள் உண்டு. குறிப்பாக நீங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க, அதர் கண்ட்ரி அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உண்டு. இந்த மாதம் உங்கள் ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாருங்க. ஏற்கனவே 12ஆம் இடத்துல தேவையில்லாத செலவினங்களுக்காக கிரகங்கள் வரிசை கட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்களுடைய 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார் இந்த மாதம் முழுவதுமே. 3ஆம் இடம்னா இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இறைவன் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையும் அனுப்புவார், தோன்றா துணையாக இருப்பார். அந்த இடத்துல தான் ராகு இருக்கார். ஸோ 3ஆம் இடம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ, முயற்சி பண்ணுறீங்களோ, எந்த ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அதுலேயும் ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களோட பிரச்சனை தீர்ப்பதற்குன்னு யாராவது வருவாங்க. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டு. நீங்கள் யாரை ஃபெய்த்ஃபுல்லாக நம்புறீங்களோ கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எதிர்பாராத ட்ராவல், இந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணுறதுக்கு, ரிசர்ச் பண்ணுறதுக்கு, சர்ச் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. அதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலங்களில் புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு, இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ராகு 3ல் இருக்கிறது அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும், ராகு is communication, so தகவல் தொடர்பு, சோசியல் மீடியா, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ஏஜென்சி ப்ரோக்கரேஜ் பண்ணுறீங்கனாலும் வாய்ப்புகள் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உறவுகள் விஷயத்தில் கவனம். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. எதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றுங்க. அது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம் இருக்குது. ரொம்ப நாளாக இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் இந்த மாதம் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரியல, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் விற்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் 26ஆம் தேதி தான் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு போகிறார். சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் அப்படின்னாலே வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம். ஸோ நீங்கள் government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. எனக்கு ப்ரொமோஷன் வரலங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் வரலைங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், போனஸ் வரல, அரியர்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இன்சென்டிவ் கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இன்சென்டிவ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எல்லா விதமான ஹைக்கும் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுங்க, நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அது கவர்மெண்ட்டோ அல்லது ப்ரைவேட்டோ எந்த எக்ஸாமினேஷன் இருந்தாலும், ரிட்டன் எக்ஸாம் இருந்தாலும் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இந்த மாதத்தில் உங்கள் நல்ல ஒரு பெண் வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அமைவதற்கான சுச்சுவேஷன் எல்லாமே இருக்குது. பட் உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, 12ல எத்தனை கிரகங்கள் இருக்கிறது. யாருக்கெல்லாம் கிரானிக்காக நோய் இருக்கோ நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விஷனில் அடிவயத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துங்க. யாருக்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கவங்க அத்தனை பேரும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. பிஸ்னஸ் இந்த மாதத்தில் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமாராகவே இருக்குது. கணவர் அல்லது மனைவி ரெண்டு பேரில் பிரிவு, பிரச்சனை, போராட்டம், ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி வைத்திய செலவுகள் இதெல்லாமே உண்டு. பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் அதில் லாபம் இதெல்லாமே இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம், சிவாலயங்கள் ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானுடைய வழிபாடு அதை காட்டிலும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெருமாள் ஸ்தலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.